Hey dude. Hi, Anthony.
Money Pechu viewers எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். நான் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணு மாத காலங்களாக வந்து சொல்லிட்டு இருந்தேன், Demat அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண போகிறேன், Demat அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்லிட்டே இருந்தீங்க. பண்ண மாட்டான், கடைசி வரைக்கும் பண்ண மாட்டான் அப்படின்னீங்க. நான் அப்புறம் தேதியையும் அறிவித்தேன், இந்த மாதிரி ஏப்ரல் ஒன்று தான் பண்ண போகிறேன் அப்படின்னோடனே எல்லாம் முடிவு பண்ணிட்டீங்க, கண்டிப்பாக நம்மளை ஃபூல் தான் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்றைக்கி என்ன தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் ஒன். ஸோ இன்றைக்கி உங்களுக்கு இந்த வீடியோ எடுத்து நான் சமர்ப்பிக்கணுன்ற கடமைப்பட்டிருக்கனால இன்றைக்கி நான் அந்த வீடியோ எடுக்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையிலே சீக்கிரம் வந்துட்டேன். இப்போ நம்ம ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா Demat அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது மட்டும்தான் என்னோட வேலை. ஸோ அது அதுக்கான வீடியோ பின்னாடி வரப்போகுது. ஸோ வந்து மறக்காமல் வந்து வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு Demat அக்கௌண்ட் ப்ரொசீஜர் என்ன, எப்படி பண்ணலாம், என்ன பண்ணலான்றதெல்லாம் உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஸோ மறக்காமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். ஸோ அடுத்த வீடியோவில் வந்து நான் அக்கௌண்ட் ஓப்பனிங் பண்ணுறதை வந்து காட்டுவாங்க. ஸோ நிறைய படிப்படிகளாக நிறைய விஷயங்கள் இருக்குது, நிறைய இன்ஃபர்மேட்டிவான வீடியோ இது. மறக்காமல் மிஸ் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். ஸோ நான் சொல்லியிருந்த இன்வெஸ்ட்மெண்ட் ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா நம்ம அயோன் இன்வெஸ்ட்மெண்ட் ஆஃபீஸ் இதுதான். ஸோ இன்றைக்கி ஒரு வழியாக நான் வந்துட்டேன். ஒரு வழியாக இன்றைக்கி நான் வந்து என்னோட Demat அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண போகிறேன். நான் மட்டும் இல்லாமல் கூட பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பேர் உள்ளே இருக்காங்க. ஸோ நான் சொன்னதை நம்பி ஒரு மூணு பேர் உள்ளே வந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் இன்றைக்கி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி தர போகிறோம். மெயின் எலமெண்ட்டே இதுதான். ஸோ மறக்காமல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
என் பேர் சத்யா, நான் ரிலேஷன்ஷிப் மேனேஜராக இங்கே ஒர்க் பண்ணுறேன். Thank you so much for visiting. So இப்போ எல்லாருமே Demat அக்கௌண்ட் ப்ராசஸிங் தான் வந்திருக்கிறீங்க. மோஸ்ட்லி எல்லாருக்குமே இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ் தான். ஸோ ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வியூஸ் இருக்கும், இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வேல்யூஸ் இருக்கும். ஸோ நான் ரெண்டாயிரம் ரூபாய், நீங்கள் ஐயாயிரம் ரூபாய், உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வேல்யூஸ் இருக்கும். லம்சம்ல யாராவது வந்திருப்பீங்க. ஸோ வேற டவுட்ஸ் ரிகார்டிங்ஸ் நிறைய வந்திருப்பீங்க. ஸோ அது மோர் ஓவர் அக்கௌண்ட் ஓப்பனிங் பண்ணதுக்கப்புறம் ஸோ என் சைட்ல இருந்து என் டீம் எல்லாமே இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருமே உங்களுக்கு வந்து உங்களோட டவுட்ஸ் அண்ட் queries எல்லாத்தையுமே அவங்களே வந்து ஓவர் the phone வந்து உங்களுக்கு கைட் பண்ணிடுவாங்க. So A M C annual maintenance charge, yearly A M C yearly six hundred, year on year நம்ம சிக்ஸ் ஹண்ட்ரட் பே பண்ற மாதிரி இருக்கும். ஸோ அதை வந்து குவார்டர்லி குவார்டர்லி டிவைட் பண்ணி one fifty one fifty one ஃபிஃப்டின்னு சொல்லி எவ்ரி குவார்டர்லி எடுத்துட்டே இருப்பான். டில் டேட் நீங்க எவ்வளவு நாள் அந்த டிமேட் ஹோல்ட் பண்றீங்களோ குவார்டர்லி குவார்டர்லி ஒன் ஃபிஃப்டி நீங்க பே பண்ற மாதிரி இருக்கும். இதுதான் ஓவரால் brokerage. Account opening எல்லாம் டாக்குமெண்ட்ஸ் எடுத்துட்டு வந்துட்டீங்களா? அக்கௌண்ட் ஓப்பனிங்கோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே என்னென்னு சொல்லிடுறேன். PAN card, Aadhaar card, bank proof. So உங்களோட பேங்க் ப்ரூஃப்ல please aware that I F S C code, M I C R code, account number விசிபிளா இருக்கணும். அதை பார்த்துக்கோங்க. ஒரு சில ஸ்டேட்மெண்ட்ஸ்ல வந்து அது இருக்கலாம், இல்லாமலும் போகலாம். அது கம்பல்சரி. அது அது ஒண்ணு. ஸோ உங்களோட சிக்னேச்சர் இமேஜ் அதை நான் இங்க வாங்கிப்பேன், அது பிரச்சனை இல்லை. ஸோ உங்களோட mail I D, account, PAN and Aadhaar must be linked. அது லிங்க் ஆயிருக்கணும். அது லிங்க் ஆகலைன்னா Demat அக்கௌண்ட் ஓப்பனே பண்ணவே முடியாது. பேன் அண்ட் ஆதார் லிங்க்ல இருக்கணும். ஆதார்ல லிங்க் பண்ணியிருக்க மொபைல் நம்பர் வந்து அவைலபிளா இருக்கணும். ஸோ அது ஓடிபி பர்பஸ். ஸோ அது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அந்த மொபைல் நம்பர் வந்து அவைலபிளா இருக்கணும். எல்லாமே கரெக்டாக வச்சுக்கோங்க. ஸோ ஏதாவது டவுட்ஸ் இல்லைன்னா நான் ஒன் பை ஒன்னா லைக் அனுப்பிச்சிருவேன் Demat அக்கௌண்ட் ஓப்பன் பண்றதுக்கு.
ஸோ ஒரு வழியாக காலைல எத்தனை பேர் வந்திருந்தாங்கன்னு நம்ம பார்த்துருந்தோம். நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மணி நேரத்துக்கு நம்மளால் ஃபுட்டேஜ் எடுக்க முடியல. ஏன்னா அவ்வளோ பேர் வந்திருக்காங்க. வெளில இருக்க ஃபுட்டேஜஸ்லாம் உங்களுக்கு காட்டுவாங்க, நிறைய பேர் வந்திருக்காங்க. ஸோ வந்து அப்போ எங்களால் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியல. என்னால் நான் தான் ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணுறேன்னு அந்த வாக்கு என்னால் காப்பாற்ற முடியல. ஸோ உள்ளே நான் வந்து ஒரு தனியாக ஒரு பிளேஸை பிடிச்சி இப்போ இங்கே தான் வந்து என் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண போகிறேன். வாங்க பார்க்கலாம் எப்படி போகுதுன்னு. ஃபஸ்ட்டு
எப்படியோ இடம் பிடிச்சி செட்டில் ஆகிட்டோம். ஃபஸ்ட்டு இப்போ நாங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறோம் கேஷவுக்கு அக்கௌண்ட்.
ஆமாம், ஓகே ஓகே.
உங்கள் மொபைல் நம்பர் சொல்லுங்கள்.
இந்த ஆதார் லிங்காக இருக்குது மொபைல் நம்பரா?
ஆ,
ஒரு நிமிஷம், அது என் நம்பர் இல்லை, எங்கள் அம்மாவோட அம்மா நம்பர்.
பேங்க் லிங்க் ஆனது?
அது என் நம்பர்.
ஆ,
போதும்ல?
பேன் கார்டு. அடுத்தது கேஒய்சி டீட்டெயில்ஸ் கேட்கும். ஸோ கேஒய்சி டீட்டெயில்ஸ் அப்போ தான் நம்ம ஆதார் கார்டு லிங்க் பண்ண நம்பருக்கு ஓடிபி வரும்.
எஸ்.
ஸோ அந்த டைமில் வந்து நம்ம ஓடிபி என்டர் பண்ணி ஆதார் லாகின் பண்ணணும்.
ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்கள் நம்பர்லேருந்து வந்து ஓடிபி வரும். அதுக்கடுத்து மெயிலில் ஒரு ஓடிபி வரும். அதுக்கப்புறம் பேனை இன்சர்ட் பண்ண சொல்லுவாங்க. அந்த ப்ராசஸ் போயிட்டுருக்கு. ஸோ அதுக்கடுத்து பேனை இன்சர்ட் பண்ணோன்னே அந்த நம்பர் எதில் லிங்க் ஆயிருக்கும் அவங்க அதுக்கு ஒரு ஓடிபி வரும். ஸோ உங்களுக்கு ஓடிபியாக வரும். இப் அடுத்து வந்து ஆதாருக்கு ஆதாருக்கு வந்து ஓடிபி.
இப்போ ஆதார் நம்பருக்கு ஓடிபி போகும்.
ஸோ வந்துட்டு இல்லை செக்யூரிட்டி பின்னுன்றீங்க, நானே செட் பண்ணிடுறேனே.
ம் நம்பர் சொல்லுங்கள், எது ஞாபகம் வச்சுக்க முடியுமோ அதை சொல்லுங்கள்.
இல்லை பின்னு நானே தான் அங்கே செட் பண்ணணும்.
சார் பண்ணுங்கள்.
சரி ஓகே பண்ணுங்க. ஸோ பண் பண்ணேன்.
ஸோ ஆஃப்டர்வேர்ட்ஸ் நீங்கள் வந்து டிஜிலாக்கரில் போய்ட்டு நீங்கள் சேவ் பண்ணிக்கலாம், சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
ஓகே Okay done. இப்போ வந்து கேஒய்சி கம்ப்ளீட் ஆயிடுச்சா?
K Y C process completed, PAN upload பண்ணிட்டோம். ஸோ நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ணுவோன்னா உங்களோட பேங்க் டீட்டெயில்ஸ்லாம் அப்லோட் பண்ணணும்.
ஓகே ஓகே. இப்போ வந்து நம்ம முதல் கட்டத்தை வந்து தாண்டிட்டோம், கேஒய்சியை முடிச்சிட்டோம். ஸோ ரெண்டாவது வந்து பேங்க் டீட்டெயில்ஸ் வந்து இப்போ நம்ம வந்து அட்டாச் பண்ண போகிறோம்.
கரெக்டாக?
ம் இதுக்கு ஒரு ஓடிபி
இதுக்கு ஓடிபி கிடையாது.
கிடையாதா? நல்லது.
நம்ம ஐஎஃப்எஸ்சி கோடு செலக்ட் பண்ணோன்னாலே பேங்க் அக்கௌண்ட்டு மேட்ச் ஆனால் தான் நம்ம நெக்ஸ்ட் ஸ்டெப் போக முடியும்.
சரி சரி
ஐஎஃப்எஸ்சி கோடும் பேங்க் அக்கௌண்ட் நம்பரும் மேட்ச் ஆகலைன்னா நம்ம ப்ராசஸ் நெக்ஸ்ட்டு பண்ண முடியாது.
சரி ரைட்.
ஸோ பேங்க்கோட ப்ரூஃப் இப்போ இந்த டைமில் நம்ம என்ட்ரி பண்ணிவிட்டு ஸோ பேங்க் ப்ரூஃப் வந்து அப்லோட் பண்ணிடுறோம்.
எஸ்,
அதில் பேங்க் டீட்டெயில்ஸு சக்ஸஸ்ஃபுல்லாக போயிடுச்சு.
பேங்க் டீட்டெயில்ஸும் சேவ் ஆயிடுச்சு. சிங்கிள்.
ஸோ இப்போ வந்து பர்சனல் டீட்டெயில்ஸ், நம்ம ஒரு இண்டிவிஜுவலோட பர்சனல் டீட்டெயில்ஸ்லாம் அப்லோட் பண்ணுறோம்.
எஸ்,
அதுக்கு ஒரு பேசிக் கொஷின்ஸ் இருக்குது. ஸோ ஜெண்டர், கேஷவ் வந்து சிங்கிள்.
ஜெண்டர் செலெக்ஷனாக இருக்கட்டும். அடுத்து சிங்கிளாக?
ஸோ சிங்கிள் சிங்கிள் தானே?
ஆ சிங்கிள் தான். ட்ரேடிங் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஒரு two years.
Two years trading experience இருக்குப்பா கேஷவுக்கு.
இல்லை இல்லை நில் நில்.
நில்லா? ஓகே.
ம்
ஸோ இது வந்து பர்சனல், அதனால் அண்டர் கிராஜுவேட்டாக யூஜி.
ஓகே. அந்த யூஜி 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 தான்.
உங்களுக்கு பாலிடிக்ஸ்லாம் கனெக்ட் இருக்கா?
புரியல.
பாலிடிக்ஸ் ஏதாவது நீங்கள் பண்ணுறீங்களா?
கனெக்ட் இருக்கா
இருக்குது, கனெக்ட் இருக்குது, கனெக்ட் இருக்குது.
இல்லைன்னு மென்ஷன் பண்ணுறோம்.
சரி, ஓகே, இல்லைன்னு போட்டுருவோம்.
நீங்கள் எதுலேயும் பார்ட்டியில் எல்லாம் மெம்பராக இல்லை இப்போ.
இல்லை, ஆமாம், இல்லை.
ஸோ அடுத்தது நாமினி ஆட் பண்ணுறோம்.
ஓகே, அம்மா இதை ஆட் பண்ணிடுங்க. இதான் ஃபைனல் ஸ்டெப்பா?
இதுக்கப்புறம் வந்து நம்ம ப்ரோக்கரேஜ் செலக்ட் பண்ணுறது இருக்குது.
ஓகே, நம்ம அது ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா ஃபைனல் ஸ்டேஜுக்கு பிஃபோர் ஸ்டேஜ் வந்துட்டோம். ஒரே ஒரு ஸ்டேஜ் தான். அப்புறம் என் டிமாட் அக்கௌண்ட் என் கையில் வந்துடும்.
நாமினி ஆட் பண்ணணும். அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் சைட்லேருந்து பண்ணணும் ப்ராசஸ்.
எஸ்.
நாமினி வந்து நம்ம பேன் இல்லாட்டி ஆதார் அப்லோட் பண்ணுறோம்.
ஸோ வந்து என்னடா வீடியோவில் அமைதியாக போகுதுன்னு இருக்காதீங்க. கடைசியாக ஒரு ட்விஸ்ட் ஒன்று இருக்குது உங்களுக்கு, வெயிட் பண்ணுங்கள்.
ஸோ நெக்ஸ்ட்டு வந்து உங்களோட சிக்னேச்சர் அப்லோட் பண்ணுறோம்.
ஓகே, அப்லோட் பண்ணுங்கள்.
ஸோ இப்போ வந்து நம்ம ப்ரோக்கரேஜ் செலக்ட் பண்ணுறோம்ல.
ஆமாம்,
ஸோ இப்போ வந்து ஃபைனல் ஸ்டெப்பில் என்ன கேட்பாங்கன்னா, ஸோ ஃபிசிக்கல் மோடோ டிமேட் மோடு கேட்பாங்க.
demat mode.
Demat mode போட்டுட்டு ஸோ அந்த வந்து நார்மல் ஸ்கீம் செலக்ட் பண்ணணும்னு சொல்லியிருந்தோம்ல, நம்ம செலக்ட் பண்ண போகிறது security deposit scheme.
Okay, security deposit scheme.
Security deposit போட்டு சேவ் பண்ணிடுறோம். சேவ் பண்ணிவிட்டு இப்போ அவ்வளோதான், உங்களுக்கு வந்து லிங்க் வந்துடும்.
ஓகே,
அந்த லிங்க் யூஸ் பண்ணி நீங்கள் பேமெண்ட் பண்ணுறதெல்லாம் பண்ணிடலாம்.
இப்போ லிங்க் அனுப்புங்க.
லிங்க் சென்ட் பண்ணியாச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம பேமெண்ட் பண்ணிடுறோம்.
ஓகே.
பேமெண்ட் பண்ணுறது இப்போ நீங்கள் இங்கே இருக்கனால உங்களோட டீட்டெயில்ஸ் யூஸ் பண்ணி இந்த சிஸ்டம்லேயே நம்ம பண்ணிக்கலாம்.
ம்
ஸோ உங்களுக்கு சிட்டி யூனியன் பேங்க் கனெக்ட் பண்ணியிருந்தோம்ல, ஸோ அதை யூஸ் பண்ணுறது நம்ம நார்மல் அக்கௌண்ட் டிரான்சாக்ஷன் பண்ணி பண்ணலாம், பேங்க் டிரான்சாக்ஷன் இல்லாட்டி யூபிஐ யூஸ் பண்ணி பண்ணிக்கலாம்.
ஆமாம். ஓகே.
ஸோ நம்ம you UPI பண்ணிடலாம்.
ம்
So pay using U P I Q R code பண்ணி கியூஆர் கோட் ஸ்கேன் பண்ணிங்கனாலே பேமெண்ட் பண்ணிட முடியும். இதான் வந்துருச்சு, உங்களுக்கு மெசேஜ் வந்திருக்கும்.
ம் ஸோ வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் இப்போ முடிச்சாச்சு. இப்போ அக்கௌண்ட் வந்து ஆக்சுவலாக சொல்லப்போனால் ஓப்பனிங்கோட எண்ட் ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. இந்த ரப்பர் பேண்ட் நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. என்ன சார் வந்து சொல்லியிருந்தார், இந்த மாதிரி பத்து மாதத்துக்கு ஒரு ஃபோன் மாற்றுவாடா அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது ஒரு டிஸ்பிளே உடஞ்சிச்சு, பத்தாவது மாதம் அது கரெக்டாக உடஞ்சிச்சு. ஆனால் நான் திருந்தி ரப்பர் பேண்டு போட்டு யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். சரி, போகிற போக்கில் போட்டும், கொஞ்ச நாள் ஆகட்டும், இதுக்கு அதுக்குள்ளே என்ன அவசரம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதான்.
ஸோ நீங்கள் இப்போ எங்கே போனாலும் கியூஆர் கோட் யூஸ் பண்ணி பேமெண்ட் பண்ணலாம்.
ம்
ஸோ நம்மளுமே டிமேட்டில் கூட நம்ம கியூஆர் கோட் யூஸ் பண்ணி இப்போ அவர் பேமெண்ட் பண்ணியிருக்காரு.
யா
ஸோ நம்ம ஐபிவிக்காக இப்போ ஃபோட்டோ எடுக்க போகிறோம். ஸோ
எஸ், ஒரு ஃபோட்டோ இது எவ்வளோ புரிஞ்சா, அதுக்கப்புறம் சிக்னேச்சர், அவ்வளோதான்.
முடிஞ்சிடுச்சு இதோட ப்ராசஸ்.
நான் நான் திறந்துட்டேங்க டிமேட்டை. என்னங்க ஃபோட்டோ எடுக்கல?
இல்லை இல்லை வெயிட் பண்ணுங்க, பிளர்ராக இருக்கு.
ஓகே.
ஆ எடுத்துருங்க. ஆ சேவ் ஆகிடுச்சு, சூப்பர்.
ம் ஓகே, ஃபோட்டோ எடுத்தாச்சு. இன்னும் ஒரு சிக்னேச்சர், டிஜிட்டல் சிக்னேச்சர் தானே?
ஆமாம், ஆதார் கார்டு நம்பர் போட்டோன்னா இ சிக்னேச்சர் வரும்.
ம் இப்போ முடிஞ்சு ஓரளவு
ஸோ அதோட முடிஞ்சு ninety percent completed, ten percent.
ten percent தான் இருக்குது. okay, So இப்போ வந்து உங்களுக்கு அந்த ட்விஸ்ட்டை நான் ரிவீல் பண்ணுறேன். ஸோ வந்து இவர் தான் நம்ம டீமில் ஒரு ஆள் ராமச்சந்தர். இவர் தான் நம்ம அக்கௌண்ட் ஓப்பனிங் ஹெல்ப் பண்ணார். சும்மா சொல்கிறான் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டானா இப்போலாம் என்ன வேணால் நீங்கள் நினைக்கலாம். நீங்கள் வந்து நீ ஏமாத்திடுவாடா திரும்பவும் அப்படின்னு நினைக்கலாம். பட் வந்து நீங்கள் நம்ம யாரை ஏமாற்ற போகிறோன்றதான் மெயின் கண்டென்ட், புரியுதா? அதனால் இவர்கிட்ட ஏமாத்திட்டா மாட்டிக்குவோம். ஸோ வந்து சூப்பர்வைசர் கூடவே தான் உட்கார வச்சிருக்கேன். பாருங்க, கொஞ்சம் கேமரா திருப்புங்க.
ம் பாருங்க. ஸோ வந்துட்டு இன்னைக்கு சார் கூட தான் உட்காந்து டிமேட் அக்கௌண்ட்டை ஒரு வழியாக ஓப்பன் பண்ணிட்டேன் சார்.
ம்
ஒரு வழியாக ஓப்பன் பண்ணிட்டேன் சார் டிமேட் அக்கௌண்ட்டை.
ஓப்பன் தானே பண்ணியிருக்கிற?
சார் இதுவே பெரிய ப்ராசஸ் சார் எனக்கு இதுவே.
ம் இது ஒன்றும் இல்லை, இனிமேல் தான் கஷ்டமான வேலை ஆரம்பிக்கிறது.
ம் investment.
ஆமாம், சிப்பு, investment, ரைட்டாக இன்சூரன்ஸு, இதெல்லாம் போடணும்.
ஆ ம் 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 கரெக்ட். இப்போ ஓப்பன் பண்ண ஒரு வாழ்த்துக்களாவது சொல்லலாம்ல சார் இது.
முதல் ஸ்டெப்பு எடுத்திருக்கிற, தவிட கற்றுட்ருக்கிற, இன்னும் நிற்கணும், நடக்கணும், மேரத்தான் ஓடணும்.
சரி, ஓகே சார். எஸ். ம்
வாழ்த்துக்கள்.
ஸோ அதான் ஃபஸ்ட்டு வந்து சாருக்கு தான் பெரிய thanks சொல்லணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு ஈவெண்ட் இருக்குது நம்மளுக்கு ஆஃபீஸில். பட் ஆனாலும் நான் வந்து ஒரு மாதமாக சொல்லிகிட்டு இருந்தேன் அப்படின்னால சார் என்ன சொன்னான்னா, சரிடா வச்சுக்கோ, வச்சுட்டு நீ வந்து பண்ணு, எவ்வளோ பேர் வராங்கன்றதை பார்க்கலான்னாரு. சார் பேரை யூஸ் பண்ணாலும் நிறைய பேர் வந்திருக்காங்க நம்மளை பார்க்க. ஸோ வந்துட்டு அவங்க எல்லாருக்குமே அக்கௌண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டு இருக்கோம். ஏப்ரல் ஒன்று எல்லாருமே சொல்லியிருந்தீங்க, அது வந்து ஃபூல்ஸ் டே, யாரும் ஓப்பன் பண்ண மாட்டாங்க. நீங்கள் வந்து அத்தனை பேர் வந்திருக்காங்க அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண ஏப்ரல் ஒன்றாம் தேதி அதுவுமா. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு ரொம்ப பெரிய thanks sir.
Thanks.
நாம ஜெயிச்சிட்டோம் மாறா, ஜெயிச்சிட்டோம்.
கையிலே ஆகாசம் கொண்டு வந்த ஓனேசம் காலமே போனாலும் மாறிடும் ராசா.
நான் வீடியோ போட்டிருந்தேன், முப்பதாம் தேதி ஏப்ரலா இல்லை ஒன்றாம் தேதி மே வேணுமான்னு சிங்கப்பூர் ஈவெண்ட்டை பற்றி. நீங்கள்லாம் உங்கள் சாய்ஸை சொன்னீங்க. ஆனால் மார்க்கெட் அதோட சாய்ஸை சொல்லிடுச்சு. முப்பதும் ஒன்றும் எங்களுக்கு எங்கே ஹோட்டல் ரூமும் கிடைக்கல. இருபத்தி ஒம்பதாம் தேதி தான் எங்களுக்கு ஹோட்டல் கிடச்சிது. அதனால் ஈவெண்ட் வந்து டுவெண்ட்டி நைன்த் ஏப்ரல் சாட்டர்டே சிங்கப்பூரில் ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. கூடிய சீக்கிரம் வென்யூவை போடுவோம். அதனால் இருபத்தி ஒம்பதாம் தேதி சாட்டர்டே ஆஃப்டர்நூன் யாரெல்லாம் என்னை பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற வாட்ஸ்அப்லேயும் இமெயில் ஐடியிலையும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணால் எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. கூடிய சீக்கிரம் உங்களை சிங்கப்பூரில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு Money Pechu டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.